அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். ஸோ இது மதியம் 12 மணிக்கு மேலே எடுத்தது. இன்றைக்கி சமைக்கிற வேலை எதுவுமே இல்லை, சாதம் மட்டும் வடிக்கிற மாதிரி. சரின்ட்டு ஒலை வச்சுட்டு பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வெயில் அடிச்சது, சரி காய போட்டுடலான்னு காய போட்டுட்டு வர கேப்பில் ஒலையும் காஞ்சிடுச்சு. சரி அரிசி களைஞ்சி போட்டுக்கலான்ட்டு அரிசி களைஞ்சிட்டு இருந்தேன். அரிசி கழுவுன தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஒன்று முகத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன், இல்லை அப்படின்னா செடிகளுக்கு வந்து விட்டுருவேன். ஸோ நல்லது தானே. ஸோ அதனால் செடிகளுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விட்டாச்சு. ஸோ மிளகா கன்றும் மருதாணி செடியும் வளர்க்குறேன். சரி அது ஊற்றியாச்சு. ஸோ குழம்பு பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு, கீரை பொரியல் இருந்தது. சரி அதே வச்சுக்கலாம் தான் இன்றைக்கி வச்சாச்சு. எப்போ ஃப்ரைடே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுறது, பட் இன்றைக்கி முடியல, பண்ணலை. ஹஸ்பண்ட் வந்து வெளில சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேர் தானே அப்படின்ட்டு இதையும் வச்சாச்சு. அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒன்று கீழே சிந்தினாலும் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், அதெல்லாம் எடுத்து போட்டுருவேங்க. ஒரு அரிசியுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், அதை தான் எடுத்து போட்டுட்ருந்தேன். ரீஸ்டாக்கிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருந்தேன், அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அது ஒரு பெண்டிங் ஒர்க்கு இருந்தது, எல்லாத்தையும் எழுதி ஒட்டுற வேலை. ஸோ எதுக்கு எழுதி ஒட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியறதுக்காண்டி. சமையல் ஒரு அர்ஜென்ட்டில் இது கண்ட மசாலா ஊற்றிக்கு நம்ம போட்டோம்னா என்ன ஆகிடுது, சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் கரெக்டாக நேம் எழுதி ஒட்டிகிட்டு இருந்தேன். இதையும் எல்லாமே ஒட்டி முடிச்சாச்சு. ஒட்டி முடிச்சுட்டு அதை கரெக்டாக அதை ப்ளேஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு சாதமும் சைட் கேப்பில் வடிச்சிட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். Thank you.